பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் amstrong கொலையில் கைது செய்யப்பட்டுள்ள அதிமுக பிரமுகர் மலர்க்கொடியின் கதை. அதிமுகவின் திருவல்லிக்கேணி மேற்கு பகுதி கழக இணை செயலாளராக இருந்த வழக்கறிஞர் மலர்க்கொடியின் வங்கிக் கணக்கிலிருந்துதான் ஐம்பது லட்சம் ரூபாய் amstrong கொலையாளிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு மாற்றப்பட்டிருப்பதாய் போலீஸ் அறிக்கை கூறுகிறது. யார் இந்த malarkodi? சினிமாவை விட தூளாய் போகும் அவரது கதையை பார்ப்போம். பார்டர் தோட்டம் சேகர் என்பவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று முதல் இரண்டாயிரத்து ஒன்று வரை போயஸ் தோட்டத்திற்கு மிக நெருங்கிய நட்பில் இருந்தவர். குறிப்பாக சசிகலா, நடராஜன், தினகரன் ஆகியோருக்கு மிக நெருக்கமாக இருந்துள்ளார். அவருடைய திடீர் வளர்ச்சி அயோத்திகுப்பம் வீரமணி வரை கடுப்புகளை கிளப்பிவிட்டுள்ளது. அவருக்கு அதிமுகவில் பதவியும் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பும் கிடைக்கப்போகிறது என்கிற பேச்சு அடிபடவே அவரை முடித்துவிட வீரமணி திட்டம் தீட்டுகிறார். ஆனால் அதில் வீரமணியோ அவருடைய ஆட்களோ நேரடியாக தலையிட மாட்டார்கள் என முடிவு செய்யப்படுகிறது. டைகர் சிவா என்கிற மயிலை சிவாதான் பார்டர் தோட்டம் சேகரை போட தலைமை ஏற்கிறார். சசிகலா, நடராஜனுக்கு சென்னையில் வலதுகை போல விளங்கியதால் தோட்டம் சேகருக்கு மவுசு அதிகரித்து கட்டப்பஞ்சாயத்து, நில ஆக்கிரமிப்பு, கூலிப்படை என்று பெருகி வாழ்ந்துள்ளார். அன்று அமைச்சராக இருந்த வளர்மதி போன்றோருடன் அவருக்கிருந்த நெருக்கம் பல குட்டித்தாதாக்கள் கண்களை உறுத்தின என்பதை முன்னரே பார்த்தோம். தோட்டம் சேகரை போடுவது அவ்வளவு எளிதில்லை. குறைந்தபட்சம் இருபது அடியாட்கள் ஆயுதங்களுடன் புடைசூழ பவனி வருபவர். இரண்டாயிரத்து ஒன்று அன்று ராயப்பேட்டை அதிமுக தலைமை அலுவலகத்திலிருந்து அவர் தன் வீட்டுக்கு கிளம்பியபோது அவருடன் இருந்தது நான்கு பேர்கள் மட்டுமே. கிளம்பிய கொஞ்ச நிமிடங்களிலேயே தோட்டம் சேகரின் கார் சுற்றி வளைக்கப்படுகிறது. மயிலை சிவா தலைமையில் வந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அவரை குறிவைத்து வெட்டி படுகொலை செய்தனர். தோட்டம் சேகரின் மனைவி malarkodi. அவர்களுடைய மகன் அழகுராஜாக்கு வயது ஐந்து. அத்தனை பேர் வந்து வெட்டினால் தோட்டம் சேகர் உடல் என்ன கதியாகியிருக்கும்? உடல் முழுக்க சிதறிக் கிடக்கிறது. அதை பார்த்து கதறி அழுத malarkodi தன் மகனுடைய தலைமீது அடித்து சத்தியம் செய்திருக்கிறார். தன் கணவரின் சாவுக்கு காரணமான அத்தனை பேரையும் நான் அல்லது என் மகன் வளர்ந்து பழி தீர்ப்பான். சும்மா மயான சபதம் எடுத்துவிட்டு malarkodi அதை மறந்துவிடவில்லை. அதற்கான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து பழி தீர்க்க காத்திருந்தார் malarkodi. இதில் அயோத்திகுப்பம் வீரமணி நேரடியாக தலையிடாவிட்டாலும் அவருடைய பங்கும் இருந்தது என எப்படி தெரியவருகிறது என்றால், நம் ஆட்சியிலேயே நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவனை பட்டப்பகலில் பொதுமக்கள் சூழ இருந்த இடத்தில் வைத்து ஒருத்தன் போடுறான்னா இனி அவன் தேவையா என்று வீரமணியையே திடுக்கென்று என்கவுண்டர் போட்டதால் அந்த உண்மை வெளிப்பட்டது. malarkodi தன் கணவனுடைய கொலையில் சம்பந்தப்பட்டிருந்த மயிலை சிவாவின் ஆட்கள், சிவாவின் சகோதரர்கள் என பல ரவுடிகளை ஒவ்வொருவராக பழிவாங்கிக் கொண்டே இருந்தார். ஆனால் இடைப்பட்ட காலத்தில், அதாவது இரண்டாயிரத்து ஒன்று முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பது வரை இந்த பதினெட்டு வருடங்களில் மயிலை சிவா என்கிற டைகர் சிவா பெரிய தாதாவாக வளர்ந்துவிட அவரை மட்டும் மலர்க்கொடியால் நெருங்க முடியவில்லை. அதுவரை மயிலை சிவாவுமே malarkodi மற்றும் கோவை பெரிதாக கருதாமல் கொசுக்களைப் போலவே பாவித்திருக்கிறார். அவரை சுற்றி பெரிய கூட்டம் உருவாகி போட்டிக்கும் ஆட்கள் இல்லாமல் போய்விட வளர்ச்சி உச்சத்திற்கு போய் மிதப்பாகிவிட்டது. ஏ பிளஸ் ரவுடி என்பதால் அடிக்கடி குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டு பெரும்பாலும் சிறைவாசம் வாய்த்தது. அங்குதான் அவரை கொல்ல தொடர்ந்து முயற்சித்து வரும் மலர்க்கொடியின் பின்னணி அவருக்கு தெரிந்துள்ளது.
டோட்டம் சேகரை கொன்ற போது குழந்தையாக இருந்த அழகுராஜா இன்று வீரியமிக்க வாலிபனாக வளர்ந்திருப்பதும் தெரிந்திருக்கிறது. இனியும் அவர்களை விட்டால் தன்னை போட்டுவிடுவார்கள் என்று தாம் முந்திக் கொள்ள விரும்பினார். அப்போது வருடம் இரண்டாயிரத்து பத்தொன்பது. சீன அதிபர் மாமல்லபுரத்தை பார்க்க வரும் நாள். எனவே பிரதமர் மோடியும் வேட்டி கட்டி அவருடன் கலந்துலாவுவதாக திட்டம். இரண்டு பெரிய தலைகள் சென்னைக்கு வருவதால் பல அடுக்கு பாதுகாப்புகள் போடப்பட்டிருந்தன. malarkodi மற்றும் அழகுராஜா டோட்டம் சேகர் கொலைக்கு பழிவாங்க பல கொலைகள் செய்திருந்ததால் அவர்கள் மீது ஏகப்பட்ட வழக்குகள். ஒரு வழக்கின் விசாரணைக்காக தாயும் மகனும் எழும்பூர் நீதிமன்றம் போக வேண்டியிருந்தது. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அல்லவா? பழிதீர்க்க வேண்டும் என்று முடிவெடுத்துவிட்டால் இதுபோல பொதுவெளியில் வரும் நாளைத்தான் ஸ்கெட்ச் போடுவார்கள். மயிலை சிவாவும் அதையே செய்தார். ஆனால் கடுமையான பாதுகாவல் இருக்கும் போது எளிதாகச் சிக்குவோம் எனத் தெரியுமல்லவா? சிக்கினா என்ன? ரெண்டு மாசம் மூணு மாசம் உள்ள வைக்கப் போறான். வச்சுட்டு போட்டும் என்று குதிக்கிறார் சிவா. எழும்பூர் நீதிமன்ற வேலைகளை முடித்து ஓர் ஆட்டோ பாதுகாப்புக்கு வர, இன்னோர் ஆட்டோவில் தாயும் மகனும் கெய்ட்டி காசினோ தியேட்டர்கள் இருக்கும் சாலையில் வந்து கொண்டிருந்தனர். போக்குவரத்து நெருக்கடி. சிக்னலுக்காக ஆட்டோக்களும் நின்றன. அவர்களை பின் தொடர்ந்து மூன்று பைக்குகளில் வந்த கொலையாளிகள் தாயும் மகனுமிருந்த ஆட்டோவைச் சூழ்ந்து எதையும் கண்டுக்காமல் வெட்ட ஆரம்பித்துள்ளனர். ஆனால் இதையெல்லாம் எதிர்பார்த்தே malarkodi வந்திருந்ததால் அவருடைய பாதுகாப்புக்கு வந்திருந்த ஆட்டோவிலிருந்து ஆட்கள் இறங்கி நாட்டு வெடிகுண்டுகளை கூலிப்படையினர் மீது எறிய அந்த இடமே போர்க்களம் போல புகைமண்டலம் ஆகியுள்ளது. சற்றும் எதிர்பாராத கொலையாளிகள் குழம்பிவிட்டனர். ஒரு திசையில் முதுகில் வெட்டப்பட்ட malarkodi ஓட, இன்னொரு பக்கம் கையில் வெட்டுப்பட்ட அழகுராஜா ஓடுகிறார். இவர்களின் பாதுகாப்பாக வந்திருந்தவர்களின் கைகளிலும் ஆயுதங்கள். இனி இங்கிருந்தால் நாமே பலியாக நேரிடும் என்றெண்ணி அவர்கள் தப்பிக்கிறார்கள். பொதுமக்கள் கொதித்துவிட்டனர். பொது அமைதியை குலைத்து அனைவரையும் உயிர் பயத்தில் ஆட்படுத்திவிட்டதால் அவர்கள் உடனுக்குடன் நூறுக்கு டயல் செய்து புகாரளிக்க சில மணி நேரங்களுக்குள் அனைத்து குற்றவாளிகளும் வளைக்கப்பட்டனர். மீண்டும் மயிலை சிவா ஜெயிலுக்குள் போனார். போனவர் கொரோனா காலமெல்லாம் முடிந்து இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் வெளியே வந்திருக்கிறார். இவர்கள் இருவருக்குமே தொடர்பில்லாத அசோக்நகர் ஏரியாவில் ஒரு வேலையாக பயணிக்கிறார். அவரை கண்காணித்துக் கொண்டிருந்தது அழகுராஜா தலைமையிலான கூலிப்படை. கூலிப்படை என்றும் சொல்லிவிட முடியாது. அதில் பெரும்பாலோர் சிவாவால் நேரடியாக பாதிக்கப்பட்டவர்கள். அவ்வளவு பெரிய தாதா தொக்காக தனியாக சிக்கினார். ஒரு நாற்காலியில் அமர்ந்திருந்த அவரை அவருடைய தலை அதாவது முகத்தில் மட்டுமே வெட்டி அவர் கீழே கூட விழாமல் அப்படியே இருக்க கொல்லப்பட்டிருந்தார். ஆனால் அது ஒரு பெருங்கொடூர படுகொலை. இறந்தது மயிலை சிவாதானா என்று கூட அடையாளம் தெரியாத அளவு அவருடைய முகம் கொத்தப்பட்டிருந்தன. பத்து பேரும் ஒரே இடத்தில் வெட்டினார்கள் என்றால் அந்த வஞ்சம் எப்படி தீர்க்கப்பட்டது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். malarkodi தன் மகனைக் கொண்டே சபதத்தை முடித்தார். இதை வாசித்த உடனே malarkodi இன்ஸ்டா ஐடிக்கு போய் ஃபாலோ செய்ய உங்களை தூண்டியிருக்கும் இந்த சம்பவம். அவசரப்படாதீங்க. அதன்பின் malarkodi புகழ் பெற்றுவிட்டார். வழக்கறிஞராக வேறு ஆகிவிட்டார். amstrong கொலையாளிகளுக்கு இவர்தான் ஃபைனான்சியர் என்று சந்தேகிக்கிறார்கள்.
நேற்று வரை அதிமுகவில்தான் இருந்திருக்கிறார். இப்போதுதான் கட்சி அவரை நீக்கியுள்ளது. எதற்காக ஆம்ஸ்ட்ராங்கை கொல்ல malarkodi பணம் கொடுத்தார் என விசாரணை நடக்கிறது. அதில் மற்றொரு கதை வெளிப்படும். malarkodi கதையைக் காட்டிலும் மயிலை சிவா கதைதான் இன்னும் ருசிகரமானது. அதை பின்னொரு நாளில் பார்ப்போம்.